தமிழ்நாட்டில் இதே நிலைமை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் போர் வர வாய்ப்பு இருக்கிறது. கரூரில் நடந்த துயரச் சம்பவத்தை முன்னிறுத்தி தமிழ்நாட்டை சீர்குலைய பார்க்கிறார்கள் அந்நிய சக்திகள். கரூரில் நடந்த அரசியல் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்தது ஒரு விபத்து. இது போன்ற விபத்து மீண்டும் தமிழ்நாட்டில் நடக்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். கடந்த நான்கு ஐந்து நாட்களாகவே கரூரில் நடந்த துயரச் சம்பவத்தை முன்னிறுத்தி பத்திரிகையாளர்களும் அரசியல்வாதிகளும் சோசியல் மீடியாக்களும் யூடியூபர்களும் தமிழ்நாட்டின் மக்களின் மனநிலையை தூண்டும் வகையில் பேசுகிறார்கள், செய்தியை வெளியிடுகிறார்கள். ஆகவே தமிழ்நாடு மக்களின் மனநிலையை கட்டுப்படுத்தும் வகையில் சோசியல் மீடியாவில் அவதூறுகளை பரப்புபவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன். பாம்பின் கால் பாம்பறியும், புலியை புலி அடித்துக் கொள்வது போல, சிங்கத்தை சிங்கம் அடித்துக் கொள்வது போல தமிழ்நாட்டு மக்களை பிளவுபடுத்தி அந்நிய சக்திகள் உள்ளே நுழைய பார்க்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காது. இது அறிந்துதான் பேசியிருக்கிறார்கள் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனும் ஆசிரியர் கி வீரமணி அவர்களும். ஆகவே தமிழ்நாடு மக்களுக்கு ஆரோக்கியமான அரசியலும் அமைதியான வாழ்க்கையும் கிடைக்க வேண்டும் என்று உங்களில் ஒருவனாய் கேட்டுக்கொள்கிறேன். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.